அனைத்து பொதுமக்களிடமும் என்னை கொண்டு சென்று வெளிச்சத்திற்கு காட்டுகின்ற நான் வணங்குகின்ற சூரிய பகவான் பத்திரிக்கை மற்றும் ஊடகத்துறையினருக்கு முதற்கன் வணக்கம் ஆனால் ஒரு சின்ன செய்தியை தான் இந்த பத்திரிகையாளர் சந்திப்பு இந்த இடத்துல நான் அமைச்சிருக்கேன் மஞ்சள் வீரன் திரைப்படத்தின் இயக்குனர் செல்லம் தம்பி டிடிஎஃப் வாசன் இந்த படத்தில் கதா நடிக்கிறான்றது எல்லாருக்கும் தெரியும் படம் பூஜைப்பட்டாச்சு தற்சமயம் என்ன செய்தின இந்த மஞ்சள் வீரன் திரைப்படத்திலிருந்து தம்பி டிடிஎஃப் வாசனை முழுமையாக நீக்கப்படுகிறார் அவருக்கு பதிலாக வேறு ஒருவர் கதாநாயகன் நடிக்க உள்ளார் அந்த புதிய கதாநாயகனையும் படத்தின் புதிய லுக்கையும் வருகின்ற அக்டோபர் மாதம் பதினைந்தாம் தேதி பத்திரிகையாளர்களிடம் அறிமுகப்படுத்துகிறேன் இந்த செய்திக்காக தான் உங்கள்கிட்ட நான் சந்திச்சேன்னா என்னங்க சார் சார் சூழ்நிலை ஒத்து வரல சார் இந்த படத்துக்காக தம்பி நம்ப கூட தான் வாழணும்னு சொல்லி ஆசைப்பட்டேன் தம்பிக்கு பல வேலைகள் இருக்கிறதுனால அவர் அவருடைய வேலைகளையும் பார்த்துட்டு இந்த சினிமாவையும் பார்க்கணுனால வரல சார் பல அவர் வந்து

ஊர்வலகம் தெரிய அம்மி மிதித்து அருந்ததை பார்த்து திருமணம் செய்கிற கணவன் மனைவியே சில சூழ்நிலையில் டைவஸ் வாங்கி பிரியிறாங்க இல்லையா அது போல் சில சூழ்நிலைகள் சார் அதனால் நீக்க போகிறேன் சார் அதுக்கு எதுக்கும் காரணம் இல்லை சார் அது என்றைக்கே ஒரு நாள் தானே சார் அரஸ்ட் ஆகிறார் முந்நூற்றி அறுபத்தஞ்சி நாளில் முந்நூறு நாள் அவர் அரஸ்ட்டாக இருந்தால் பரவாயில்ல நீங்கள் சொல்கிறது நாயம் முந்நூற்றஞ்சு நாளில் அஞ்சு நாள் தான் அரஸ்ட் ஆகிறார் முந்நூற்றது நாள் ஃப்ரீயாக இருக்கார் சார் இல்லை சார் கருத்து வேறுபாடுனால் இல்லை படைப்புக்கு எனக்கு ஒத்து வரல அதனால நான் நீக்கிறேன் சார் இன்னும் தெரிவிக்கலை சார் சார் படப்பிடிப்பு ஒரு முப்பத்தஞ்சு சதவீதம் முடிஞ்சிடுது சார் ஆமாம் சார் சார் நீங்கள் வந்து ஒரு படத்தோட ஒன்லைன் ஆர்டர் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பொதுவாக கேட்டிங்க நீங்கள் அதில் கதாநாயகனோட பங்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பதுலேருந்து ஐம்பத்தஞ்சு சதவீதம் தான் வரும் அடுத்து ஹீரோ போஷன் இருக்குது வில்லன் போஷன் இருக்குது தனிப்பட்ட சீன்ஸ் இருக்குது எல்லாமே கலந்து பார்த்தீங்கன்னா கதாநாயகன் போஷனே ஒன்றும் நேரத்தில் இவ்வளோ தான் வருது சார் அறுபத்தஞ்சு சதவீதம் தான் வருது சார் சார் அதான் பதினஞ்சாம் தேதி உங்களுக்கு வந்து படத்தோட லுக் விளையிடறேன் அதில் அதை ஃபுல்லாக வருது சார் நியூ லுக்கில் வராங்க சார் எல்லாருமே ஆமாம் சார்

கழுதா சார் காரணம் இது ஒரு வாழ்விலான படம் நான் வந்து ஜெயிக்கணும்னு சொல்லி போறாடுறேன் ஏற்கனவே ஒரு படம் எடுத்து தோத்துட்டு இது லைஃப்னு சொல்லி நான் உட்காந்துருக்கிறேன் நான் சும்மா டைம் ஆள் கிடைச்சேன் சொல்லிட்டு வச்சு எடுத்து வர முடியாது சார் தண்ணி கொடுப்பா

ஆமா சார் ஆமா சார். ஆமா சார். நம்ம அப்படிதான் பண்ண முடியும் சார். நான் பெர்மனன்ட்டா இது முடிக்க ஒரே சின்னத்துக்கு ஓட்டு போட்டதில்லை அந்தந்த அந்த யாரெல்லாம் கண்ணுக்கு बेटरமண்டா தரறோதா அவங்கள ஓட்டு போட்டு அதுபோல தான் இதுவும் ஒரு ரீசன் சார். ஆமா சார். ஆமா சார்.

கதாநாயகன் எத்தின் பேரோனா மாத்தப்படுவாங்க டைட்டில் மாறாது சார் மஞ்சள் வீரன் இல்ல இல்ல சார் அடுத்த வாட்டி ஆமா சார் ஆமா சார் இல்ல சார் இப்போ இருக்கிற ஹீரோ வந்து ஐம்பது கிலோமீட்டர் வகை தான் பைக் விட்டுவார் சார் இல்ல சார் அவர்கிட்ட சைக்கிள் மூடுதான் சார் ஆமாம் சார் ஆமாம் சார் இல்லை சார் இப்போ செலெக்ஷன் நடந்துட்டு இருக்கு புதுக்கிறோம் யாருன்னு சொல்லிட்டு அதில் ஒரு தம்பியும் கொஞ்சம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வச்சுருக்கிறேன் அவர் நம்ம சொன்ன சொல்லுக்கு கேட்கக்கூடிய ஒரு தம்பி கீழ்ச்சை கோட்டை தாண்ட மாட்டார் ஏற்கனவே படம் நடிச்சிருக்கிறார் அவரும் ப்ரிஃபரன்ஸில் இருக்கார் சார் ஆமாம் சார் ஆ இயற்கை முடிவு பண்ணும் சார் என்னங்க சார் ஒன்று அடிச்சு சொல்லுங்கள் சார் இல்லை சார் அடுத்து ஃபியூச்சர்ல ஒன்றா பார்க்கலாம் சார் அவர் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிட்டு வரட்டும் சார் சினிமான்னு சொல்லி ஆமாம் சார் யார் சார் சொன்னால் நான் சொல்லியே சார் நான் சொல்லவே இல்லை சார் நீங்களாக சும்மா கிசுக்கு சிங்கன்னா நடுப்பக்கத்தில் படித்து வந்து கேட்குறீங்க என் வாயில் நான் சொல்லவே இல்லை அது இல்லை சார் அதெல்லாம் நீங்கள் எங்கேனா கிசு கிசு சும்மா ட்ரோலு எங்கேனா பார்த்துட்டு வந்து சொல்லியிருப்பீங்க நீங்கள் முக்கியமான செய்தியை பார்க்குறதுலன்னு நினைக்கிறேன் ட்ரோலோ பார்த்து இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் என் வாயில் சொல்லலை இல்லையா ம் சும்மா ஜாலி கேட்குறீங்க அவ்வளோ பெரிய இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே டிடிஎஃப் பாசனை எதிர்பார்க்குறாங்க டிடிஎஃப் வாசனே நான் வேணாம்னு சொல்லிட்டு போகிறேன் அப்படின்னா இப்போ அதை விட பெட்ரு மட்டும் யாரும் கொண்டு வரணும்னு நினைச்சி பாருங்க ம் அதை விட ஒரு உயரமான ஒரு தான் கொண்டு வருவேன் கீழே தாழ்ந்து போயிட மாட்டேன்

அதனால் டைட்டில் பிரச்சனை வராது சார் என் பேரில் தான் இருக்குது சார் டைட்டில் நான் ப்ரொடியூசர் வித் டைரக்டர் ப்ரொடியூசர் கவுன்சில் மெம்பர் அதனால் டைட்டில் என் பேரில் இருக்குது அதனால் எந்த பிரச்சனையும் வராது சார் ஒரு பாட்டு ஒரு பாட்டு முடியறதுக்கே இவ்வளோ பாடு பாடுறேன் நான் ஒரு பாட்டு போதும் சார் பட்ஜெட்டுங்களா சார் சார் பிரச்சனை சூழ்நிலை ஒத்து வரல சார் நான் என் கூட ஃபுல்லாகவே நெருக்கமாக இருக்கணும்னு சொல்லி ஆசைப்பட்றேன் என் கூடையே ட்ராவல் பண்ண ஆசைப்பட்றேன் சார் கூட இருந்து ஏன்னா எனக்கு இது லைஃப் சார் எனக்கு எனக்கு வேறு சினிமா தர வேறு சிந்தனையே இல்லை சார் ஏற்கனவே ஒரு படம் நான் ஜெயிச்சேன் கிடையாது சார் தோத்துட்டு பல கோடி பணத்தை சினிமாவில் நான் விட்டோம் சார் திருவி காப்போங்கன்னு ஒரு தோல்வி படத்தை கொடுத்துருங்க சார்

ஏ அதெல்லாம் கிடையாது சார் அவங்களை யாருனே தெரியாது சார் அவங்களுக்கு யாரும் தெரியாது அவங்க நான் பார்த்தது கூட இல்லை சார் ப்ரொடக்ஷன் சைடு டீமு சார் என்னோட பார்ட்னர் அவரும் சேர்ந்து எல்லாருமே சேர்ந்து எடுத்த முடியும் சார் என்னோட பார்ட்னரு சார் இந்த படைப்பு வெளில வரணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் சேர்ந்து எடுத்து முடிவு சார் அவ்வளோ ரிஸ்க் எடுத்து கஷ்டப்பட்டு பண்ணுறோம் சார் நாங்கள் சார் என்னங்க சார் புரியல சார் எந்த படம் சார் மஞ்சள் வீரனா சார் மஞ்சள் வீரன் ஒன்று பெரிய ஒன்றும் லாஸ்லாம் கிடையாது சார் படம் ரிலீஸ் ஆனால் தான் சார் ரிசல்ட்டே ஒரு லாஸுன்றது அதுதான் சார் இன்னும் ஹீரோ போஷனே ஒன்றும் வரலீங்களே ஒன்றும் லாஸ் கிடையாது ஹீரோ போர்ஷன் தான் உங்கள் மற்ற போஷனில் எடுத்துகிட்டுனேன் இப்போ யார் ஹீரோவாக அப்படியே இது பண்ணிக்க வேண்டியதான் உள்ளே ஒட்டிக்க வேண்டியதுதான் ஒன்றும் லாஸே கிடையாது சார் கேளுங்க சார் கோடரே இல்ல சார் என்னன்னா நாங்க ஆரம்பத்தலே பிளான் பண்ணது மத்த ஆர்டிஸ்ட்லாம் நடிக்கும்போது தம்பி வேடிக்கை பார்க்கட்டும் அதுக்கப்புறம் அப்புறம்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்த பிறகு அதுக்கு நீங்க சொல்லி பிளான் பண்ணி தான் பண்ணேன் சார் சார் ஆமா சார் என்ன என்ன சார் வந்து ஒரு ஹைப் ஏற்படுத்தணும் நான் அடுத்து வந்து படத்தோட அடுத்து நியூ லுக் வெளியிடுறேன் எல்லா வெளியிடறேன் வராங்க அப்ப தெரியும் ஓ இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் சார் ஹைப் ஏற்படுத்தணும் ஒரே நேரத்தில் இருந்து விட்டு முடியாது சார் இல்ல நேரம் ரொம்ப ஒன்னா இருக்கிற நேரம் ஒத்துழைக்க முடியல சார் நேரம் அமையல ஒன்னாக தொடர்ந்து பயணிக்கிற நேரம் என்னங்க சார் அதெல்லாம் கிடையாது சார் சார் இதுவே கிடையாது

ஆமாம் சார் அது எப்படி சார் வந்து உறவு உறவுன்றது அப்படியே பலப்படும் சார் கடைசி முடிக்க அன்பு தம்பி தான் டிடிஎப் பசனு என்றைக்கும் தம்பியுடனான உறவு தொடரும் படத்தில் பிரிஞ்சுருக்கும் அவங்கள தான் நெஜ வாழ்க்கையில் தம்பியாக தொடரும் அவ்வளோ சார் சூழ்நிலைகள் வந்து சொல்ல முடியல சார் சில விஷயங்கள் சொல்ல முடியல சார் என்ன சார் ப்ரெஸ் மீட் வைக்கக்கூடிய காரணமும் சார்

அவர் கரென்ட்ல நிறைய படம் பண்ணிட்டு இருக்காரு ஒரு படமே ரிலீஸ் ஆக போகுதுனால ஒன்னு நான் தம்பி ஸ்டேட்மென்ட் ஸ்டேட்மெண்ட்ஸ்லாம் வரல சார் ஸ்டேட்மெண்ட்லாம் வரல சார் எதுவுமே வரல சார் யாருக்கு சார் புரியல சார் இல்லை சார் என்ன என்னோட படம் வந்து இல்லை அப்படி இல்லை இது ஒரு வாழ்வில் படம் இந்த படத்தை கூடவே ட்ராவல் பண்ண சொல்லி ஆசைப்பட்டேன் சார் நான் அதனால தான் சார் ரீசன் மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது சார் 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 தப்பு ஃபீல் ஆ பண்ணலாம் நான் சொன்னேன் நீங்கள் லேட்டாகிட்டீங்க எல்லாரும் பார்த்து அம்மி மிதித்து அருந்ததி பார்த்து செய்கின்ற திருமணம் தான் இரண்டு மூன்று வருடம் கழித்து டைவர்ஸில் போய் நிற்குதுன்னு நான் சொல்லிட்டேன் அப்போ சூஸ் பண்ண தப்புலாம் கிடையாது காலப்போக்கில் மன ட்ராவலிங்கில் கொஞ்சம் இது வருது இடர்பாடு வருது

இல்லை சார் தம்பி வந்து பெருந்தன்மையாக படம் முடிச்ச பிறகு இந்த படத்துலேருந்து போட்ட காசெல்லாம் தயார்க்குள்ள போன பிறகு லாபம் வந்து பிறகு கொடுங்கன்னு சொன்னாம்பெருந்தன்மையாக சொன்னாம்ப சார் எதுவும் எதுவும் சார் அது நம்ம தெரில நான் ஒரு மஞ்சள் அவரை பற்றி கேட்குறாரு நீங்கள் கான்சியஸ் இங்கே செலுத்துங்க உங்களுக்கு பய சொல்கிறதாகவே நான் தண்ணி கொடுத்துருக்குறேன் சார் பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை ஆரம்பித்தாலே வெற்றி சார் ஒரே விஷயம் சார் பாசிட்டிவாக தைரியமாக முன்னாடி கால் எடுத்து வைக்கிதான் சார் முதல் முதலீடு பணம் ரெண்டாவது சார் கால் எடுத்து வச்சாலே பாய் ஜெயிச்சிட்டோம் சார் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் மீண்டும் உங்களிடம் சொல்லிக் கொள்கின்றேன் வெளிச்ச போட்டு காட்டும் நான் வணங்கும் சூரிய பகவான் பத்திரிகையாளர்களுக்கு மிக்க நன்றிகள் தேங்க்யூ சார் இல்ல சார் வேற ஒரு ஹீரோ இது பண்றாரு செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறேன் யாருன்றது அக்டோபர் பதினைஞ்சாம் தேதி இதே இடத்துல அந்த கதாநாயகத்தில் உட்காந்து அறிவுப்படுத்துறேன் வருகின்ற அக்டோபர் பதினஞ்சு மந்தில வீரம் படிச்சு புதிய இடத்துல நான் அறிவுப்படுத்துவன் சார் 真っ赤です。